கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் ஒன்றிலும் குறை உள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. தேவஜனமே, ஏதோ ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களோ? பொறுத்து பொறுத்து பார்த்து விட்டேன், ஒன்றும் நடந்த பாடு இல்லையே. என்னை மட்டும் ஏன் ஆண்டவர் இவ்வளவு நாட்கள் காக்க வைக்கிறார்? ஏன் இவ்வளவு தாமதங்கள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஒரு உண்மை சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு பொறுமையின் மேன்மையை எடுத்து காட்ட விரும்புகிறேன். ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு கேக் என்றால் கொள்ளை பிரியம். எங்கு கேக் கிடைத்தாலும் அதை வாங்கி சாப்பிடுவதுண்டு. அவனுடைய அத்தை ஒருவர் பிடித்தமான கேக்குகளை அடிக்கடி செய்து கொடுப்பார்கள். அப்படி ஒரு நாள் இவன் அவனுடைய அத்தை வீட்டிற்கு சென்றிருந்த போது அத்தையிடத்தில் எனக்கு கேக் செய்து தாருங்கள் என்று கேட்டான். உடனே அத்தையும் அவனுக்கு முன்பாக மாவை எடுத்து அதை திரட்டி அதில் தேவையான சர்க்கரை, நெய் போன்றவற்றை போட்டு என்னென்ன போட வேண்டுமோ எல்லாவற்றையும் போட்டு பிசைந்தார்கள். பின்பு ஈஸ்டை அதில் ஊற்றினார்கள். ஊற்றி நன்றாக பிசைந்து விட்டு மூடி ஓரத்தில் வைத்தார்கள். அதை பார்த்த சிறுவன் கேட்டான், அத்தை, எல்லாம் தயாராகிவிட்டதே, ஏன் அதை ஓரமாக வைக்கிறீர்கள், எனக்கு செய்து தாருங்கள் என்று கேட்டான். அப்பொழுது அந்த அத்தை சொன்னார்கள், இல்லை, நான் இப்பொழுது ஈஸ்ட் ஊத்தி இருக்கிறேன். அது இரண்டு அல்லது மூன்று மணி நேரம் ஊறினால்தான் நீ விரும்புகிறது போல கேக் மிகவும் அருமையாக சாஃப்டாக வரும் என்று சொன்னார்கள். அவனுக்கு பிடித்ததோ பிடிக்கவில்லையோ வேறு வழியே இல்லாமல் காத்திருந்தான். பின்பு மூன்று மணி நேரத்திற்கு பின்பு அதை எடுத்து அவர்கள் அந்த கேக்கை செய்ய ஆரம்பித்த போது கேக் அவ்வளவு அருமையாக வந்தது. அதன் மேல் அவர்கள் தேனை ஊற்றி கொடுத்த போது அதை அவன் வாங்கி சாப்பிட்டான். ஐயோ, அவ்வளவு அருமையாயிருந்ததா தேவஜனமே. அப்பொழுது அந்த அத்தை சொன்னார்கள், நீ சொன்னது போல நான் அதை பிசைந்த உடனே நான் செய்திருப்பேனானால் அது இவ்வளவு அருமையாய் வந்திருக்காது. அல்லது கொஞ்ச நேரத்தில் நான் அந்த அவனில் வைத்து எடுத்திருப்பேனானால் வெளியே நன்றாக இருந்திருக்கும், ஆனால் உள்ளே மாவாக இருந்திருக்கும், அதை நீ சாப்பிட்டிருக்க முடியாது என்று சொன்னார்கள். தேவஜனமே, அவன் காத்திருந்த அந்த பொறுமை அவனுக்கு பூரணமான உணவை தந்தது. இன்றைக்கும் நீங்கள் எதை நோக்கி காத்திருக்கிறீர்களோ பொறுமையாயிருங்கள். பூரண நன்மையை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை காக்க வைக்கிறார். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நடக்கலாம், அவர்களுக்கு நடந்து விட்டது, எனக்கு நடக்கவில்லையே என்று அங்கலாய்க்கவே வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் பொறுமையாய் இருக்கும் போது பூரணமாய் ஒன்றும் குறையாமல் அற்புதமாய் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ ஜனமே, யார் யார் பொறுமையின் காலத்தில் இருக்கிறீர்களோ அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் உடனடியால் பெற்றுக்கொண்டால் அது அவ்வளவு சிறப்பாய் இருக்குமா என்று தெரியாது. ஆனால் பொறுமையாய் இருந்து பெற்றுக்கொண்டால் நான் நூறு சதவீதம் சவாலிட்டு சொல்கிறேன், அது நிச்சயம் தரமானதாய், அருமையானதாய், சிறப்பானதாய் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆகவே பொறுமையாய் இருக்கிற நீங்கள் பூரண பலனை அடைவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.